அன்பென்ற விருந்து. கர்த்தாவே, நான் உம்மை நேசிக்கிறேன். உம்மை பிரியப்படுத்துவதையே வாழ்வில் பிரதானமாக கொண்டேன். படிப்பும் பணமும் பதவியும் நேசிக்கத்தக்க மற்றெதுவும் உம்மை போல சிறந்ததில்லை. நீர் நல்லவர், எனக்கு நல்லவர். உம்மிடமிருந்து எனக்கு நன்மை மாத்திரமே வருகிறது. எந்த வகையிலும் நான் தீங்கு அனுபவிக்காதபடி கவனமாக காக்கிறேன். என் குறைச்சல்கள் எல்லாம் குறைச்சல்களாக எனக்கு தெரியாதபடி பெரிய பெரிய நம்பிக்கைகளை தருகிறேன். அவைகளால் பாழாக்கும் இடுக்கண்களை எளிதாக கடந்து போகிறேன். பாரும், நான் சிறிதும் இதனால் சேதப்படவில்லை. உம் அன்பான அரவணைப்பும் ஆறுதல்களும் நித்தம் என்னை தேற்றுவதால் நான் சேதப்படவில்லை. கர்த்தாவே, நான் மன நிறைவாக இருக்கிறேன். வசதிகள் பெருகியதால் அல்ல, உம்மை நம்பிய நான் ஏமாறவில்லையே. எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீர் என்னோடு இருப்பதால் நான் மன நிறைவாக இருக்கிறேன். ஆ, நீர் எனக்கு முன்பே போய் என் பாதைகளை செவ்வை பண்ணுவதால் நான் மன நிறைவாக இருக்கிறேன். என் வாழ்க்கையை நீர் கவனமாய் திட்டமிடுவதால் நான் மன நிறைவாக இருக்கிறேன். எனக்கு பிடிக்காத வாழ்க்கையைத்தான் தருகிறீர் என்றாலும் சேதாரம் எதுவும் நேராதபடி காக்கிறீர். வாழ்நாள் முழுவதும் நான் உம்மை மட்டுமே பார்த்து ஓடுகிறேன். நீர் தருவது எதுவாக இருந்தாலும் அதில் நான் திருப்தியாக இருக்கிறேன். என் நோக்கமெல்லாம் உம்மை பிரியப்படுத்துவது எப்படி என்றே இருப்பதால் எனக்கு நீர் எதை தந்தாலும் தராவிட்டாலும் அதை பற்றி நான் கவலைப்படுவதே இல்லை. என் மன நிறைவு உம்மை பிரியப்படுத்தும் செயல்களை செய்வதிலேயே இருக்கிறது, நீர் தருவதில் இல்லை. முன்பு உம்மை பிரியப்படுத்த குழந்தை போல யோசித்தவன் இப்போது பக்குவப்பட்டு விட்டேன். நான் நினைத்தபடி என் ஆசைப்பட்டவைகளை உம்மிடம் கேட்பதில்லை. ஜபம், ஊழியம், காணிக்கைகள், சபைகள் என்பவைகளை விட்டு விலகிவிட்டேன். இவைகளுக்கு மேலாக உம்மை பிரியப்படுத்தும் வழிகளை கண்டுபிடித்தேன். அமர்ந்திருந்து நீரே தேவன் என்பதை புரிந்து கொள்ள ஆரம்பித்தேன். உம் வழிகளை கற்க ஆரம்பித்தேன். ஆமாம், உம்மை நேசிக்க ஆரம்பித்தேன். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு சென்ற வழிகளில் நானும் நடந்தேன். நீர் என்னை தேற்றி வழிநடத்தினீர். சத்தியத்தை சொல்லித்தந்து யாரும் சென்றிராத பவுல், யோவான் சென்ற பாதைகளில் நடத்தினீர். நான் தனியே நடந்தாலும் தனியே இல்லை, நீர் என்னோடு இருந்தீர், இருக்கிறீர். உம்மை பிரியப்படுத்தும் வழிகளை கற்றுக்கொள்கிறேன், அதில் தேர்ச்சி அடைகிறேன். கர்த்தாவே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன். என் அநேக அனுபவங்கள் உம் உண்மையை நிரூபிக்கின்றன.
வாழ்வில் மிகுதியாக நெருக்கப்பட்டாலும் நான் தனியாக இல்லை. நண்பர்களோ உறவினர்களோ யாரும் இல்லாவிட்டாலும், பணமோ வசதியோ எதுவுமே இல்லாவிட்டாலும் நீர் என்னை பதற விடுவதில்லை. மற்றவர்களுக்கு என் வாழ்க்கை இருண்டதாக தெரிகிறது. ஐயோ என கலங்குகிறார்கள். என் நிலைமை நம்பிக்கையற்றதாக இருக்கிறது. அவர்களால் என்னோடு நீர் இருக்கிறீர் என்பதை பார்க்க முடியவில்லை. நான் உம்மேல் நம்பிக்கையாக இருப்பதை தவிர உம்மை நேசிக்க எனக்கு வேறு வழி இல்லை. உம்மை நேசிக்க உம்மை நம்புவது ஒன்றே போதும் என்று கண்டுவிட்டேன். ஆம், இது உம்மை திருப்திப்படுத்துகிறது. ஆதலால் நான் எப்போதும் உம்மை மட்டும் நம்பி சார்ந்திருக்கிறேன். இதனால் நீர் சந்தோஷப்படுகிறீர். உம்மை மட்டுமே நான் சார்ந்து கொண்டிருப்பதால் பேரானந்தம் உமக்கு. என்னை சிறிதும் கலங்க விடாமல் கைவிடாமல் பாதுகாக்கிறீர். நான் நினையாத வண்ணம் எனக்கு உதவி செய்து தப்புவிக்கிறீர். உறுதியான கோட்டையாக நீர் என்னை சுற்றி இருப்பதை கண்டதால் நான் மனுஷர்களையோ பணத்தையோ அதிகாரத்தையோ நம்புவதை விட்டுவிட்டேன். ஐம்பது வருடங்களாக உம்மோடு நடக்கிறேன். நீர் இதுவரை என்னை ஏமாற்றியதே இல்லை, தவிக்க விட்டுவிட்டு போனதும் இல்லை. எப்போதும் என் கூப்பிடுதலுக்கு அருகேயே நிற்கிறீர். அதிசய ஆலோசனைகளை தந்து தப்புவிக்கிறீர். காரணமின்றி என்னை பகைத்தார்கள், என் அழிவை விரும்பி வலை விரித்தார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் அவர்கள் கைகளுக்கு தப்புவித்தீர். உம் மடியில் என்னை அமர பண்ணி அவர்களை என் கால்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். உம்மால் சகல சத்துருக்களையும் முடிவையும் நான் காண்கிறேன். ஒருவரும் எனக்கு முன் மிச்சம் இருக்கவில்லை. கர்த்தாவே, நீர் என்னை விட்டு விலகியது இல்லை. என்னை காக்கும்படிக்கு உம் கண்கள் எப்போதும் என் மேலேயே தவம் இருக்கிறது. இதை புரிந்து கொண்ட பின் நான் என் எதிரிகளை பற்றி பதறுவதில்லை. யார் என்ன செய்தாலும் அவர்களுக்கு தெரிந்தபடி செய்யட்டும் என்று மறந்து விடுகிறேன். அவர்கள் ஆலோசனைகள் அனைத்தும் பொய்யாகின்றன. மூர்க்கத்தோடு யோசித்தாலும் திட்டங்கள் தவிடு பொடியாகின்றன. எனக்கு துணையாக நிற்கிற கர்த்தாவே, அவைகளை பார்த்து அலட்சியமாக நீர் சிரிக்கிறீர். உம் பாதுகாப்பால் என் தவிப்புகளை மறந்து நான் இளைப்பாறுகிறேன். என் எதிரிகளை காணோம், திரும்பி தேடி பார்க்கிறேன், ஏமாந்து ஓடிவிட்டார்கள். கர்த்தாவே, நீர் என் மேய்ப்பர், ஆதலால் நான் நன்மைகளை தேடி போக வேண்டாம். ஆமாம், வேண்டிய நன்மைகள் என்னை தேடி வருகிறது. தவிப்பான வாழ்க்கை இனி எனக்கில்லை. நான் அனாதை இல்லையே. எனக்கு வேண்டிய நன்மைகளை நிறைவாக தேவையான அளவு தேவையான நேரத்தில் தந்து போஷிக்கிறீர். ஆகையால் நான் தாழ்ச்சி அடையேன். உம் அடைக்கலமும் பலனும் என் காலங்கள் முடிவு வரை என்னோடு இருக்கும். ஆதலால் நான் அமைதலாக இருக்கிறேன். நீரே என் மேய்ப்பராக இருக்கிறபடியால் நீதியான பாதையில் என்னை நடத்தி வழி விலகாது காத்து மகிமையினால் முடிசூட்டப் போகிறீர். இது போதும் ஆண்டவரே, இது போதும் எனக்கு. நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலாக எனக்கு செய்கிறீர். கர்த்தாவே, உம் சித்தம் செய்ய நான் வந்தேன். என் சித்தப்படி அல்ல, உம் சித்தப்படி செய்வதால் நான் உம்மை ஆராதிக்கிறேன். உம் சித்தம் மட்டுமே செய்வதால் என் இருதயத்தில் உமக்கு ஒரு ஆலயத்தை கட்டுகிறேன். பொன்னினாலும் விலையேறப்பெற்ற கற்களினாலும் வெள்ளியினாலும் மட்டுமே இதை கட்டுகிறேன். இந்த ஆலயத்தை அன்பினாலும் விசுவாசத்தினாலும் நீர் எனக்கு தந்த அருமையான நம்பிக்கைகளினாலும் இந்த ஆலயம் கட்டப்படுகிறது. என் புத்தியின்படி வாழாதபடியால் இந்த ஆலயம் தீக்கிரையாகாமல் நிலைத்து நிற்கிறது. என் விருப்பங்களை நிறைவேற்றாதபடியால் இது பரிசுத்தமாக இருக்கிறது. கர்த்தாவே, நான் அடிமை, உம் அடிமை, உம் அன்பின் அடிமை. உம்மை நேசிப்பதே என் வேலை. உம் அன்பிற்கு நான் செலுத்தும் காணிக்கை இது மட்டுமே. உம்மை பதிலுக்கு நேசிக்கும் விதம் என் இஷ்டங்களை நிறைவேற்றாமல் ஒரு அடிமை போல என்னை ஜீவ பலியாக கொடுப்பது மட்டுமே. நீர் என் அன்பினால் மட்டுமே திருப்தியாகிறீர். உமக்கு பல்லாயிரம் தூதர்கள் இருந்தாலும் அண்ட சராசரங்கள் அனைத்தும் உம்மை பணிந்தாலும் என் அன்பில் மட்டுமே நீர் ஆனந்தம் கொள்கிறீர். நான் என்னை விட்டு கொடுத்து பணிவது உம்மை உருக்கி விடுகிறது. நான் கற்றுக்கொண்டேன், பணிவதால் மட்டுமே சர்வ வல்லவராகிய உம்மை மேற்கொள்ள முடியும் என்று. உம் சித்தத்திற்கு எதிர்த்து நின்றால் எனக்கு வெகு தூரமாக போய்விடுகிறேன். பணிந்து போனால் நீர் எனக்கு சமீபமாக வந்து விடுகிறீர். நீர் எனக்காக தவிக்கிறீர். என்னை கவர உம் பலத்தை பிரயோகப்படுத்தி இயற்கையையும் மாற்றி போடுகிறீர். இத்தனையையும் செய்தும் நான் உம்மை கவனிக்காவிட்டால் கோபப்படுகிறேன். உம்மை புரிந்து கொள்ளாத போது ஐயோ எவ்வளவு வருத்தப்படுகிறீர். உம் கோபமும் எனக்கு நல்லதே. கோபப்பட்டாலும் நீர் என்னை அழிப்பதில்லை. நீர் கடிந்து கொண்டாலும் அவை சிறிது காலமே. இதோ பாரும், அறியாமையும் உணராமையும் என் கூட பிறந்த குணங்கள். நான் என்ன செய்ய? உம் கடிந்து கொள்ளுதலை தாங்கித்தான் ஆக வேண்டும் இல்லையா? எத்தனை முறை நீர் பேச கேட்டாலும் நான் உணர்வற்றவன் என்பதையே நிரூபிக்கிறேன். பலமுறை போதித்தாலும் என் புத்தி நீர் கடுமையாக நடத்தும் போதுதான் சிந்திக்க ஆரம்பிக்கிறது. கடிந்து கொண்ட பின் மிக கஷ்டமாய் இருந்த பணிந்து கொடுப்பது எட்டும் தூரத்திலேயே வந்து விடுகிறது. மன்னிக்க முடியவில்லை என்ற நான் எளிதாக மன்னித்து மறந்து விடுகிறேன். பிறரை குற்றப்படுத்தியே நடந்த நான் என்னை திரும்பி பார்க்க ஆரம்பிக்கிறேன். என் குற்றங்கள் பிறர் குற்றங்களை விட இப்போது பெரியதாக காணப்படுகின்றன. நானே சரியில்லை என்பதை உணர்கிறேன். நீர் கடிந்து கொள்ளாதிருந்தால் நான் நாசமாகி போயிருப்பேன். நீர் தலையில் வைக்கும் குட்டுகள் ஒவ்வொன்றும் எனக்கு அழகிய கிரீடமாக இருக்கின்றன.
கடிந்து கொள்வதால் நீர் என் பிதாவென்று உரிமையோடு நிரூபிக்கிறீர். அடித்தாலும் நீர் என்னை ஆறுதல் படுத்துகிறீர். கடிந்து கொண்டாலும் எனக்கு நெருக்கமாக உம்மை காண்கிறேன். கர்த்தாவே, நீர் என்னை நேசிக்கிறீர் என்பதை வலி நிறைந்த அடிகளால் புரிந்து கொண்டேன். கடிந்து நீர் எனக்கு கற்றுத்தந்த பாடங்கள் அனைத்தும் சுத்தமான உண்மைகள். காலத்துக்கும் அவைகள் நிற்கும். நான் மறவேன். என் வழிகளை அவை மறக்கச் செய்கின்றன. உம் கண்டிதங்கள் என்னை புரட்டி போட்டதால் நிலை குலைந்து போனேன். என் உருவமே மாறிப்போனது. ஆனாலும் உம் தயவால் பிழைத்திருக்கிறேன். நீர் கண்டித்தாலும் உணர்வற்ற என்னை அதனால் சீர்படுத்தி விடுகிறீர். மதியீனங்களால் நிறைந்த நான் ஞானத்தை கற்றுக்கொள்கிறேன். தடுமாற்றங்கள் நிறைந்த நான் உம் சிக்ஷையினால் சீர்பட்டு நிதான புத்தியுள்ளவனானேன். மனம் போல சிந்தித்து மனம் போல உலகத்தை அனுபவிக்க வீரியத்துடன் ஓடி நான் இப்பொழுது அமர்ந்திருக்கிறேன். உம் சித்தம் செய்வதே நல்லதென கண்டதால் அடங்க கற்றுக்கொண்டேன். என் சிந்தையும் பேச்சும் எண்ணங்களும் நோக்கங்களும் இப்போது சீர்படுத்தப்படுகின்றன. அப்படிப்பட்ட நான் இப்போது புதிய மனுஷன். எனக்குள் நானே வித்தியாசமாகி போனேன். உமது கோலும் தடியும் என்னை இப்படியாக மாற்றி தேற்றுகின்றன. உம்மால் நான் புது மனுஷன். பணத்தின் பின்னும் பவிசுகளின் பின்னும் ஓடிய என் கால்கள் ஸ்தம்பித்து நின்றுவிட்டன. உம் உறுதியான வார்த்தைகளால் நான் பிடிக்கப்பட்டேன். நீர் எனக்காக கனவு காண்கிறீர். என்னை உம்மை போல மாற்றுவதே உம் ஆவல். எல்லாவற்றிலும், அன்பிலும் அடக்கத்திலும் சாந்தத்திலும் கீழ்ப்படிதலிலும் விசுவாசத்திலும் பொறுமையிலும் தயவிலும் மற்றெல்லா நற்பண்புகளிலும் இவைகள்தான் எனக்கு வேலிகள். என்னை சுற்றி நீர் அமைத்து தந்த பாதுகாப்பு வளையங்கள். இவைகளுக்குள் இருக்கிற வரை என்னை யாரும் தொடவே முடியாது. ஜெயித்து கொண்டே இருப்பேன். ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை. இவைகளால் நான் நீதிமான்களின் சபைகளில் அலங்காரமாக நிற்கிறேன். இது உம் கனவு. இதனால் என்னில் நீர் பூரிப்பாகிறீர். ஆகையால் சோர்ந்து போகாமல் உம்மை நேசிக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் நீர் கிரியை செய்ய அதை பின்பற்றி நான் கிரியை செய்ய கற்றுக்கொண்டேன். பொறுமையாக உமக்கு காத்திருக்க பழகி கொண்டேன். உம்மை இப்படி நம்புவதால் அநேக அனுபவங்களை கடந்து வந்தேன். அவையெல்லாம் நீர் உண்மையுள்ளவர் என்பதையே எனக்கு அனுபவமாக உறுதியிட்டு காண்பித்தன. அதிகமாக சோதிக்கப்பட்டேன், அதிகமாக காத்திருந்தேன், அதிகமாக பொறுமை தேவைப்பட்டது. இவை புதிய புதிய அனுபவங்களை தந்தது. ஆனாலும் இவற்றில் உம் உண்மை மாறவில்லை. நீர் நம்பத்தக்கவரே என்று என் எல்லா சோதனைகளும் நிரூபித்தன. ஆகையால் என் சோதனைகளை பார்த்து மற்றவர்கள் சோர்ந்து போனார்கள், தவிக்கிறார்கள், புலம்புகிறார்கள். நானோ சோர்ந்து போவதில்லை.
உபத்திரவங்கள் பல தாண்டிய பின் அதன் வலிகள் எதுவுமே என்னை பாதிக்கவில்லை. இவை பொறுமையையும் புது புது அனுபவங்களையும் தருவதால் தேவனை நான் இன்னமும் நெருங்கி பார்க்கிறேன். உமக்கு சமீபமாக உபத்திரவங்கள் என்னை இட்டு செல்கின்றன. தேவனே, உமது வெளிச்சம் ஆரோக்கியமான சிந்தையை தருகிறது, என் மனதை புதுப்பிக்கிறது. அவைகளால் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருக்க கற்றுக்கொண்டேன். பணத்தாசையை அவைகளால் மறந்தேன். அவைகளால் நீதியை விரும்பவும் அக்கிரமத்தை வெறுக்கவும் பழகி கொண்டேன். உமது வார்த்தைக்கு பின் வெளிச்சம் இருப்பதால் உம் வார்த்தைகளை மிகவும் மதிக்கிறேன். அவைகளால் நான் ஞானம் அடைகிறேன். உமது வார்த்தைகளின் வெளிச்சம் இருக்கிறதே, அது எந்த மனநோயாளியையும் குணமாக்கும், உணர்வற்றவனையும் உயிர்ப்பிக்கும். உம் வெளிச்சத்தின் நிறைவால் நான் ஐஸ்வர்யானைப் போல மகிழ்கிறேன். அந்த வெளிச்சத்தை நேசிப்பதால் அதிகம் அதிகம் அதை சம்பாதிக்கிறேன். மாம்சமும் அதன் தந்திரமான ஆசைகளும் இந்த வெளிச்சத்திற்கு முன் காணாமல் போய்விடுகின்றன. எந்த மாம்ச சிந்தையும் இங்கு கண்டிக்கப்படுகிறது. உம் வெளிச்சத்திற்கு முன் பாவங்கள் மறைந்தே ஓடி போகின்றன. எந்த பாவமும் நிலை நிற்பதில்லை. நீர் ஒருவரே பிரகாசிக்கிறவர். இருளை அடக்க உம் ஒருவரால் மட்டுமே முடியும். எனக்கு தெரியாதல்லவா எது நல்லது எது கெட்டதென்று. உம் வெளிச்சமே சரியாக அதை வகையறுத்து கொடுக்கிறது. உம் வெளிச்சமில்லாவிட்டால் எளிதாக நான் வஞ்சிக்கப்பட்டிருப்பேன். அநேக வஞ்சக ஆவிகள் போதனைகள் இன்றும் என்னை சுற்றி சுற்றி வந்த வண்ணம் இருக்கின்றன. உம் வார்த்தை தரும் வெளிச்சத்தினால் இவைகளால் என்னை பிடிக்க முடியவில்லை. உமது வெளிச்சத்திற்கு தூரமாக என்னை போக விடாதீரும். அவைகளால் நான் எச்சரிக்கப்படுகிறேன். கவனமாய் அனுதினமும் உமக்கு செவி கொடுப்பேன் ஆண்டவரே. கவலையின்றி வாழ உம் வெளிச்சம் எனக்கு தேவை. என் குறைச்சலிலும் திருப்தியாக இருக்க உம் வெளிச்சம் எனக்கு தேவை. என் பிரச்சனைகளை மேற்கொள்ள உம் வெளிச்சம் எனக்கு தேவை. மாம்ச சிந்தையெல்லாம் களைந்து ஆவியின் சிந்தை உள்ளவனாக தினமும் என்னை காக்க உம் வார்த்தையை தாரும். அதில் உள்ள வெளிச்சம் எனக்கு வேண்டும். ஆகையால் என்னை உம் வெளிச்சத்திற்கு தூரமாக போக விடாதீரும். உம் வெளிச்சம் எந்த பிரச்சனையையும் வித்தியாசமாக பார்க்க சொல்லித் தருகிறது. நீர் பார்க்கிற வண்ணம் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பார்க்க ஆரம்பிக்கிறேன். உம் வெளிச்சம் மட்டும் எனக்கு இராவிட்டால் என் உபத்திரவங்கள் என்னை எப்போதோ விழுங்கி ஏப்பமிட்டிருக்கும். நான் உம் வெளிச்சத்தில் நடக்கிறபடியால் உம்மோடு எனக்கு ஐக்கியம் உண்டாகி இருக்கிறது. என் போராட்டங்கள் மத்தியில் தேவன் வெளிச்சம் தந்த பின் அமைதி திரும்புகிறது, குழப்பங்கள் தீர்கின்றன. தேவன் வெளிச்சம் தந்தால் அது ஞானத்தின் ஊற்று. தேவ வெளிச்சம் இல்லாவிட்டால் நம்மால் தேவனையும் அறிய முடியாது. அவர் வழிகளை கற்கவே முடியாது. அவருக்கு பிரியமாய் நடக்கவும் முடியாது. என்ன வேதம் படித்தாலும் அவர் நமக்கு வெளிச்சம் தர வேண்டும். அவர் தன்னை நேசிக்கிறவர்களுக்கே வெளிச்சம் தருகிறார். வெளிப்படுத்தல் ரெண்டு ஐந்து. தன்னை நேசிக்காதவர்களிடமிருந்து இருந்த வெளிச்சத்தையும் எடுத்து விடுகிறார். இதனால்தான் என்ன வேத விற்பண்ணம் பண்ணினாலும் யாராலும் அவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசுவையும் அறிவதே நித்திய ஜீவன். யோவான் பதினேழு ரெண்டு மூன்று. ஆனால் அவர் தன்னை நேசிக்கிறவர்களுக்கு மட்டுமே வெளிச்சம் தருகிறார். தாவீதும் பவுலும் எவ்வளவாக வெளிச்சம் பெற்றிருந்தார்கள், தேவனை இவ்வளவாக அறிந்திருந்தார்கள் என்றால் அவர் தந்த வெளிச்சமே காரணம். அவ்வளவாக இவர்கள் அவரை நேசித்தார்கள். தாவீதை போல சிறப்பாக வாழ்ந்தவன் எவனும் இல்லை மனுஷ சரித்திரத்திலேயே. தாவீதுக்கு பின் வந்த எந்த ராஜாவும் இவ்வளவாக அவரை அறியவும் இல்லை, அல்லது அவருக்கு பிரியமாக நடக்க தெரியவும் இல்லை. காரணம், தேவன் யாருக்கும் வெளிச்சம் தரவில்லை, அல்லது யாரும் தேவனை அவ்வளவாக நேசிக்கவில்லை. பவுலை போல நாம் ஏன் வெளிச்சம் பெறக்கூடாது? அவ்வளவாக அவரை ஏன் நேசிக்க கூடாது? அவரிடம் பாரபட்சம் இல்லையே. எவ்வளவு ஆழமாக அவரை நேசிக்கிறோமோ அவரும் நம்மை நெருங்கி வருகிறார். நமக்கு மறைவாக இருப்பதில்லை, எப்படியும் தன்னை வெளிப்படுத்துகிறார். இன்று எங்கும் இருள் சூழ்ந்திருக்கிறது. பாவத்திலிருந்து மீட்பை பெறுவதை குறித்த சத்தியத்தையே இருள் சூழ்ந்திருப்பதால் இயேசு பாவிகளை மீட்க வந்தார் என்றாலும் யாருமே பாவத்திலிருந்து முழுமையாக மீட்கப்படவில்லை. சத்தியத்தை சுற்றியுள்ள கடின இருளே காரணம். இதை அகற்ற வேண்டும். யார் செய்வார்கள்? அவர் ஒருவரும் காணக்கூடாத வெளிச்சத்தில் வாசம் பண்ணுகிறார். ஆனாலும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் கடும் இருளில் இருக்கிறோம். ஏன்? அவர் ஒருவரே ஞானமுள்ளவர். இருப்பினும் நாம் ஞானமின்றி இருக்கிறோம். இவ்வளவு அன்பான தேவனை நேசிக்க நமக்கு மனமில்லை. ஐயோ, என்ன கோலம் இது! அவர் அன்பை மதிக்க தெரியவில்லையே நமக்கு. என்ன வினோத குறை இது! அவரை அண்டி எனக்கு இதை செய்யும் அதை செய்யும் என கேட்கிற நமக்கு அவருடைய வெளிச்சத்தை பெறவில்லை என்றால் அவர் மேல் அன்பில்லை என்பதுதானே அர்த்தம். விருந்துக்கு அழைக்கிறார் அவர் அன்பை ருசிக்கும்படிக்கு. நாமோ பிரச்சனைகள் இருக்கின்றன என்கிறோம். ஆகையால் அவர் வெளிச்சத்தை நாம் அடைய முடியவில்லை. அதனால் சரியாக நம் வாழ்க்கையை வாழ தெரியவில்லை. தேவனுக்கு தூரமாக இருக்கிறோம். அவரும் தன் விருந்தை அலட்சியம் பண்ணுகிறவர்களை புறக்கணிக்கிறார். இது தேவையா? பாருங்கள் அவர் அன்பு எவ்வளவு பெரிது என்று. வெளிச்சமிழந்து அவர் அன்பை இழந்தவனாக நரக வாழ்க்கையையே இந்த வாழ்க்கையில் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். கண்ணிருந்தும் காணாமலும் காதிருந்தும் கேளாமலும் இருதயத்தால் உணர்ந்து நான் அவர்களை குணமாக்காமலும் அவர்கள் இருதயம் கொழுத்து போயிருக்கிறது என்று இவர் சொல்கிறார். இது உண்மைதானே? அவரால் குணமாக்காதபடி நம் இருதயம் கொழுத்து போயுள்ளது. அவர் அன்பை காண முடியாதபடி, அவர் அழைப்பை கேட்க முடியாதபடி, கேட்டும் உணர முடியாதபடி நாம் இருக்கிறோம். அவர் அன்பு காணப்படவில்லை. அதை பற்றி கேட்டாலும் நமக்கு பிடிபடவில்லை. அவர் அன்பானவர் என்பதை ஒத்துக்கொள்கிறோம். கண்டாலும் அதை உணர முடியவில்லை. அது எட்டாத தூரமாக நமக்கு தெரிகிறது. எவ்வளவு பெரிய அன்பு! எவ்வளவு அன்பு கூறுகிறோமோ, நம்மை அவருக்காக இழக்கிறோமோ, அவ்வளவுதான் அவரும் நம்மிடம் அன்பு கூறுவார். நமக்காக அவர் எல்லாவற்றையும் இழந்திருந்தாலும் அவை எதுவும் நமக்கு கிடைப்பதில்லையே. காரணம், அவைகளை குறித்த வெளிச்சம் நமக்கு இல்லை, ஆகையால் கிடைக்கவில்லை. நம் பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்திருந்தாலும் நம்மை பலவித நோய்கள் சுண்டி இழுத்து கொடுமைப்படுத்துகின்றன. என்ன ஜெபித்தாலும் பதில் இல்லையே. காரணம், நம்மை இழந்து அவரிடம் அன்பு கூறாத பட்சத்தில் நம்மால் அவர் அன்பை ருசிக்கவே முடியாது.